வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
குருஸ்தலங்களிலிருந்து guru peyarchi பலன்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்க போகிறது? gurubhagavan ரிஷபராசியிலிருந்து அவர் வந்து மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே எல்லா விதமான யோகங்களும் வரக்கூடிய ஒரு guru peyarchi அப்படின்னே சொல்லலாம். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய gurubhagavan உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்க போகிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதற்கு உறுதுணையாக இருப்பார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் உங்களுக்கு இன்னுமே அதிகமான நன்மைகளை கொடுக்கத்தான் போகிறார்கள். இப்படிப்பட்ட கிரகநிலைகளில் குரு பகவானின் அனுகிரகம் இருந்தால் மற்ற கிரகங்களினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய gurubhagavan இதுவரையில் வேலையில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு வேலையிலிருந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் மாறி வேறு வேலைக்கு போவதோ அல்லது புதிய வேலைக்கு தேடல் அப்படிங்கும் பொழுது அந்த வேலை நல்ல விதமாக கிடைப்பதோ ஒரு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஸோ பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏறக்கூடிய ஒரு வகையை இந்த guru peyarchi வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு guru peyarchi என்றே சொல்லலாம். ஸோ வேலை விஷயம் நமக்கு திருப்திகரமாக இருக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்களோட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டிலே ஆறது, காரிய தாமதம் ஆறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இது எல்லாம் நல்லா வருது அப்படிங்கிறத நம்ம எந்த ஸ்தலத்திலிருந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயவரத்தில் இருக்கக்கூடிய வாதாரண்யேஸ்வரர் ஆலயம், மேதா தட்சிணாமூர்த்தி ஆலயம். இது வள்ளலார் கோவில் அப்படின்னும் சொல்லுவாங்க.
ஸோ பேச்சு வராத குழந்தைங்க, ரிஷபராசியில இருக்கக்கூடிய கல்வியில ரொம்ப மந்தமா இருக்கக்கூடிய குழந்தைங்க, பேச்சு வராத குழந்தைங்க, ரொம்ப அடிக்கடி ஞாபக மறதி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த ஸ்தலம் மிகவும் ஒரு அருமையான குரு பரிகார ஸ்தலம் என்றே சொல்லலாம். ஸோ இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சிக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் அவசியம் வரவேண்டிய ஒரு ஸ்தலம். நாலாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவான் படிப்பில் வந்து சில தாமதத்தை கொடுக்கலாம். படிப்பில் வந்து சில பிரேக்கு, ஒரு வந்து ஒரு இடைப்பட்ட காலத்தில் இந்த படிப்பு வந்து அவர்களுக்கு தடைப்படலாம். அந்த படிப்பு தடைப்படாமல் இருக்க இங்கே மேதா தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்கலாம். இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து நல்ல தனம், பொருள் மற்றும் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் இது அனைத்தையும் கொடுப்பதற்கும் குரு பகவான் உறுதுணையாக அமையப் போகிறார். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அப்புறம் குழந்தைகளுக்கு பேச்சு வராதவர்கள் மற்றும் புதுசா வேலை தேடுபவர்கள், பத்தாம் இடத்தில் ராகு இருக்கார் இல்லையா, ஸோ உங்களுடைய தொழில் ஸ்தானம் நல்லா அபிவிருத்தி ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு ஸ்தலம் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக அமைகிறது. மேதா தட்சிணாமூர்த்திக்கு இங்கே வந்து வியாழக்கிழமையில நீங்க அபிஷேகங்கள் செய்யலாம். அதே மாதிரி இங்க உற்சவ மூர்த்தியும் மேதா தட்சிணாமூர்த்தி இருக்கார். ஸோ அவர் வந்து வருடத்தில் ஒரு முறை வலம் வருவார். இந்த ஸ்தல வரலாறு மற்றும் இந்த ஸ்தலத்தில் குருவுக்கு என்ன முக்கியத்துவம், குருவுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும்னு ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியரை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
இந்த க்ஷேத்திரத்தில் வழிகாட்டும் வள்ளலாக சிவபெருமான் இருக்கிறார். நல்ல வழியை காட்டக்கூடியவர், ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடியவாளா நான் ஞானாம்பாள் விளங்குகின்றார்கள். கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதி தெய்வங்களும் தன்னுடைய பாவங்களெல்லாம் எல்லோரும் போக்குகிறார்கள் என்று அதை போக்கவே வேண்டும் என்று அக்காசியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது எதிரே அகஸ்திய மகரிஷியினுடைய சிஷ்யர் கண்வ மகரிஷி, அந்த கண்வ மகரிஷி வருகிறார். இந்த மூன்று நதியையும் பார்த்தவுடன் உருமாறி இருப்பதினால், என்ன நீங்கள் சுவாமிகள் எங்களை பார்த்து தீண்டத்தகாதவர்கள் என்று நீங்கள் ந எங்களை நகர்ந்து போகிறீர்களா என்று வினாவ, உடனே கண்வ மகரிஷியிடம் அந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி எங்கள் எங்களிடம் எல்லோரும் பாவத்தை போக்கிவிட்டார்கள், எங்களுடைய பாவத்தை நாங்கள் போக்க வேண்டும் என்றதும், நீங்கள் வாங்கள், நம்மளுடைய மயிலாடுதுறை காவிரியில் ஸ்நானம் செய்தால் உங்களுடைய பாவம் போகும் என்று துலா மாதம் அமாவாசையில் வந்து இங்கே ஸ்நானம் செய்து ஒவ்வொரு வருஷமும் துலா மாதம் முழுக்க இந்த கங்கை யமுனை சரஸ்வதி மட்டுமல்லாமல் அறுபத்தி ஆறு கோடி தீர்த்தங்களும் இங்கு வந்து அருள் பாலிக்கின்றார்கள். அவர்கள் பாவத்தையே போக்கக்கூடிய ஒரு சிறப்பு க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்திலே நமது கோவிலில் அகஸ்திய முனிவர் பூஜை செய்திருக்கிறார், கண்வ மகரிஷி பூஜை செய்திருக்கிறார். மிக முக்கியமாக மேதா தட்சிணாமூர்த்தி சிறப்பு நிலை. உலகத்திலேயே மேதா தட்சிணாமூர்த்தி எதிரே ரிஷபதேவரும் ரிஷப வாகனத்தில் மேதா தட்சிணாமூர்த்தி அமர்ந்து அருள் பாலிக்கிறார். செருக்கு அகம்பாவத்தினால் ரிஷபதேவர் சில சேட்டைகளை செய்ய சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து ஒரு ஜடாமுடியை எடுத்து நந்திகேஸ்வரருடைய முதுகிலே போடுகிறார். அதன் காரணமாக அந்த ஜடாமுடியினுடைய பாரம் தாங்காமல் ரிஷபதேவர் பூமியிலே அழிந்து விடுகிறார். பூமியிலே கொஞ்சம் பாதிக்கு மேல் சரீரத்துக்கு மேல் அழிந்தவுடன் அவர் மன சஞ்சலம் அடைந்து மன கஷ்டத்தினால் இங்கு தவம் இருக்கிறார். அப்படி ரிஷபதேவர் தவம் இருந்த பிறகு மேதா தட்சிணாமூர்த்தியாக அவதரித்து அவர் ஞானத்தை உபதேசம் செய்கிறார் ரிஷபதேவருக்கு. அதன் பிறகு ரிஷப வாகனத்திலேயே அமர்ந்து அருள் பாலிக்கிறார். மேதா தட்சிணாமூர்த்தி மகி மேதாம் மயி பிரஜாம், வேதம் சொல்றது. மேதா என்றால் அறிவு, ஞானம், பதவி என்கின்ற எல்லாமே. மேதகுங்கிறாங்கல்ல, மேதான்னா அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அப்படி மேதா தட்சிணாமூர்த்தி மன சஞ்சலத்தை போக்குகின்றார். திருமணம் நடைபெறாதவர்களுடைய மனசஞ்சலம், எதிரிகளுடைய தொல்லைகளுடைய மனசஞ்சலம், வழக்கு வெற்றியினுடைய மனசஞ்சலம் என்கின்ற மனசஞ்சலங்களை போக்கி கல்வி அறிவு, ஞானம், பதவி உயர்வு, ஆன்மீக உயர்வு போன்ற எல்லா விதமான பரிபூர்ணமான அனுகிரகத்தை செய்யக்கூடியவர் குரு. அந்த குருவான கடவுள்தான் நம்மளுடைய மேதா தட்சிணாமூர்த்தி. இந்த மேதா தட்சிணாமூர்த்தியினுடைய திருவருள் மிக முக்கியமானது. வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக ஒன்று இருபத்தி நாலு மணி அளவில் குரு பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு gurubhagavan பயிற்சி அடைகின்றார். அப்பொழுது இந்த மேதா தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு யாகங்கள் காலையில் பதினோரு சிதம்பரம் தீட்சதர்களை வைத்து ருத்ரபாராயணம் ருத்ராபிஷேகமும், தொடர்ந்து தங்க கவச்சம், அதைத் தொடர்ந்து சரியாக ஒரு ஒரு மணி இருபத்தி நாலு மணி மணியில் ஒன்று இருபத்தி நாலுக்கு தருமையாதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய முன்னிலையில் இங்கு விசேஷ தீபாராதனை வழிபாடுகள் நடைபெறும். குருவருளும் திருவருளும் ஒன்று கூடி அருள்பாலிக்கக்கூடிய ஆலயம் இந்த ஆலயம். பக்தர்கள் அனைவரும் குரு பெயர்ச்சிக்கு வருகை புரிந்து மேதா தட்சிணாமூர்த்தியினுடைய திருவருளினால் நமக்கு குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து இடர்பாடுகள் தடைகளை எல்லாம் நீங்க பெற்று கல்வி உயர்வு, பதவி உயர்வு, மன சந்தோஷம், குடும்ப ஒற்றுமைகளை பெற்று நல்வாழ்வு பெற பிரார்த்தித்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.